மகாபாரத கதையில உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. இந்த பாட்டு அடிக்கடி கேட்டிருப்பீங்க. கர்ணா அடிபட்டு கிடக்கிறான். அப்படி அடிபட்டு கிடந்தப்ப எத்தனையோ அம்பு விட்டு பார்த்த அர்ஜுனன் அவன் சாகல. ஏன் சாகல? அவனுடைய தர்மம் அவனை தலை காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப கிருஷ்ண பரமாத்மா பார்த்தார். நல்லா கவனிங்க, எல்லா உயிரையும் காப்பாற்ற வேண்டிய கிருஷ்ண பரமாத்மா ஒரு உயிரை வாங்குறதுக்காக போறாரு. அப்படியே போறாரு. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்படி ஏற்றாயடா கர்ணா, உன்படி ஏற்றேனடா. என்ன அர்த்தம்? ஒரு ஒரு மனுஷனுக்கு மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேர் தான் அவனை முன்னுக்கு வர முடியும். இந்த நாலு பேராலையும் கைவிடப்பட்ட ஒரே மனுஷன் யார் தெரியுமா? கர்ணன். பெத்தோடனே தூக்கி போட்டா குந்தி. சூரிய பகவான் அப்பா கவனிக்கவே இல்லை. வாத்தியாரு பரசுராமர் என்ன பண்ணாரு? படிச்ச பாடமெல்லாம் மறந்து போகும்ட்டாரு. கடைசியில கடவுளே வர்றாருங்க. எதுக்கு? அவரை காப்பாத்தவல்ல, உன் புண்ணியத்தை வாங்கிக்கிறேன்னு வர்றாரு. வந்தாரு. வந்தவர் அந்தன வடிவத்துல வந்தாரு. வந்துட்டு கர்ணா உங்ககிட்ட கொடை கேட்டு வந்தேன் அப்படின்னா, போர்க்களத்துல அடிபட்டு கிடக்கிறவன்ட்டு கொடை கேட்க முடியுமா? உடனே அப்ப அவன் பார்த்துட்டு, சரி தர்றேன், என்ன வேணும்? நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் எனக்கு தரணும். சிரிச்சாங்க கர்ணன். நான் தரத்தக்கதை கேட்டவை, என்னால இப்ப தர முடியாத கேட்டேன். சரி நான் தர்றேன், எப்படி தரணும்? அப்படி என்ன பண்ணு, உன் உடம்புல ஓடுற ரத்தத்தை வச்சு என் கையில உன் புண்ணியத்தெல்லாம் ஊத்து. அதே போல அந்த அம்பை புடுங்கி நான் செய்த புண்ணிய அத்தனையும் இதுல வந்து சேருமாறு உனக்கு தருகிறேன். இதை நான் வகுப்புல பாடம் நடத்துறேங்க. ஒரு பையன் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டான், மறக்கவே முடியாது எனக்கு. என்ன கேட்டான் தெரியுமா? அவன் செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடுத்துட்டான்ல, இப்போ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கான்ல, இப்ப கொடுத்தது இது வரைக்கும் செஞ்சது சரியா போச்சு, இப்போ ஒரு புண்ணியம் பண்ணிட்டானே, அப்ப கணக்குல ஏறுமே. அதுக்கு தான் இலக்கண ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்க, செய் புண்ணியம் அப்படின்னாங்க. செய் புண்ணியம் என்ன தெரியுங்களா? வினை தொகைன்னு பேரு. செய்த, செய்கின்ற, செய்ய போகிற மூணு காலத்துக்கும் பொருந்தும். அதனால அதுல ஒற்று போடக்கூடாது. ஒற்றுன்னு என்ன தெரியுமா? புள்ளி வச்சு எழுத்து வராது. உதாரணமா கல்யாண பத்திரிகை அடிக்கிறப்ப திருவளர் செல்வன் அடிக்கணுமா, திருவளர் செல்வன் அடிக்கணுமா? ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட. திருவளர் செல்வன் வரணுமா, இச்சு வருமா வராதா? வராது. ரொம்ப நன்றியா சொன்னவர் எந்திரிங்களா, நான் மகிழ்ச்சியா பாத்துக்கிறேன். வாழ்த்துக்கள். ஒரு கைத்தட்டி கொடுங்க. உண்மையா கரெக்டா சொல்லிட்டாரு. திருவளர் ஏன் வராது தெரியுங்களா? வளர்கின்ற, வளர போகிற, வளர்ந்து கொண்டிருக்கின்ற. இப்ப ஊறுகாய்னு போடுங்க, இக்கு போடுவீங்களா? அது வினை தொகை. ஊறுகாய் போடுவீங்களா? இப்ப அவன் செய் புண்ணியம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? செய்த, செய்ய போகிற அத்தனை புண்ணியமும் அப்படி தார வார்த்தை கொடுத்தாங்க. இப்ப நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. அப்படி கொடுத்த உடனே இந்த உருவம் மாறி கிருஷ்ண பரமாத்மா மகாவிஷ்ணுவாக அவனுக்கு காட்சி கொடுத்தாருங்க. அப்ப அவன் பார்த்தான், ஒரு வார்த்தை சொன்னா, இந்த காட்சியை பார்க்கறதுக்கு சில பேர் செத்து வைகுண்டம் போறான், சில பேர் காட்டுல போய் உட்கார்ந்து தவம் பண்றான், சில பேர் நெருப்புல நிக்கிறான். ஆனா நான் ஒண்ணுமே செய்யாம உன்னை பார்த்துட்டேன். ஒண்ணுமே செய்யாம இல்ல, அவன் வாழ்நாள்லாம் செஞ்ச தர்மம் அவனை பார்க்க வச்சது.